கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ மூலியமாய் உங்களை பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் நான் வாசிக்கின்றேன். நெடுகாலமாய் காத்திருந்து இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப நாளா காத்திருக்கிற ஒரு காரியம், அநேக பேர் சரீரத்துல பிரச்சனையோடு எனக்கு இன்னைக்கு குணமாகுமா, நாளைக்கு குணமாகுமா, அநேக பேர்கள் காத்திருந்தாங்க. 2000 வருடங்களுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரும்பொழுது நிறைய பேர் காத்திருந்தாங்க. எங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்காதா, எங்களுக்கு ஒரு பலன் கிடைக்காதா, ரொம்ப நாள் காத்திருக்கிறாங்க. 38 வருடமாய் ஒரு மனுஷன் காத்திருக்கிறான், குளத்தின் அருகிலே காத்து கிடக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாட்கள் இருக்குது. எல்லாமே உடனே நடக்காது. நம்ம தேவனுடைய பாதத்துல காத்திருக்கணும். நிறைய பேரை நாங்கள் என்ன பண்ணுவோம், எனக்கு தெரிஞ்ச நண்பர்களை கூட வாழ்க்கை மாறணும், நீங்கள் எல்லாம் சபைக்கு போங்கன்னு நான் சொல்லுவேன். அவர் சொன்ன உடனே நான் போனேன், ஒரு வாட்டி தான் போனேன், சர்ச்சைக்கு போனேன், எனக்கு எப்படி குணமாகலை, அதனால நான் விட்டுட்டேன் அப்படின்னுவாங்க. ஒரு நாள் சர்ச்சைக்கு போயிட்டு மறுநாள் போகாம விட்டுட்டு, அது இல்லைங்க. காத்து இருக்கணும், தேவனுடைய சமூகத்துல காத்து இருக்கணும். இயேசப்பா கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு என்ன பண்ணுங்க, சுகத்தை கொடுங்கன்னு அனுதினமும் கேட்கணும். எனக்கு வாழ்க்கையை கொடுங்கன்னு அனுதினமும் கேட்கணும். இங்க பாருங்க, வாசிக்கலாம். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பாருங்க. நெடுகாலமாய் காத்திருந்து இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும். அப்படின்னா நெடுகாலமா நம்ம காத்திருக்கிறோம், அது விரும்பினது வரும்போது தான் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை வாய்ப்புகள் உருவாகும் போது தான் நம்மளுக்கு அது சந்தோஷமா இருக்கும். நம்ம படித்தது ஒண்ணு, நம்ம படித்தது வேற ஏதோ படிச்சிருப்போம், ஆனால் வேலை செய்யறது வேறமோ இருந்தா நம்ம இருதயம் சந்தோஷப்படுமா? இல்லை, குடும்ப தேவைக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், வேலை செஞ்சுட்டு இருப்போம். அது இல்லைங்க. நம்ம எதை செய்தாலும் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கணுங்க. நீங்க காத்திருந்து கேட்டு பாருங்க, இயேசப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். எல்லாத்துக்குமே அவருக்கு காத்திருக்கணுங்க. தேவனுடைய பாதத்துல காத்திருக்கணும். அனுதினமும் ஜெபிக்கணும், கேட்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும். கேளுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு கொடுக்கப்படும் வேதம் சொல்லப்படுது. ஒரு வேத புத்தகத்தை வாசிப்போம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வாசிக்கிறேன் பாருங்க.
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கிறார், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அப்போ அவரை கண்டடையத்தக்க சமயத்துல நம்ம கண்டடையணும், அவரை நோக்கி கூப்பிடணும். இயேசுப்பாவை நோக்கி கூப்பிடணுங்க. ஒவ்வொரு நாளும் கூப்பிடணும். வேலைக்காக கூப்பிடணும், தேவைக்காக கூப்பிடணும், எல்லாத்துக்குமே கூப்பிடணும். வேதம் சொல்லப்படுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படுமா. அப்போ அவரை தேடினாதான் இதெல்லாம் கிடைக்கும். இயேசுப்பா கிட்ட நம்ம அனுதினமும் நம்ம என்ன பண்ணணும்? ஜெபத்துல இருந்து காத்திருக்கணும். ஒரு நாள் ஜெபம் பண்ணா மாத்திரம் போதாது, அனுதினமும் கேட்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும் ஆண்டவர்கிட்ட. அதுதான் சொல்றது நீதிமொழிகள்ல பாருங்க, நீதிமொழிகள் 13, நீதிமொழிகள் பாருங்க 13ஆம் அதிகாரத்துல நீதிமொழிகள் 13:12 பாருங்க. நெடுகாலமாய் காத்திருந்து இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுது ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும். ரொம்ப நாளா காத்திருக்கணும். ஒரு காரியத்துக்கு நம்ம காத்திருக்கும் பொழுதுதான், விரும்பினது வரும்போதுதான் நம்மளுடைய இருதயம் சந்தோஷமா இருக்கும். நம்மளுடைய இருதயம் எப்ப சந்தோஷமா இருக்கும்? நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு காரியம் நடக்கும்போது அது என்ன ஆகும்? நம்மளுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்கும். அப்பா, என் இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்தது, என் மனசு இப்போதான் திருப்தியா இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு வேலைக்கு போகும்பொழுது நம்ம பிள்ளைங்களை நல்ல ஒரு ஸ்கூல்ல சேர்க்கும் போதோ காலேஜில் சேர்க்கும் போதோ, நல்ல காலேஜில் சேர்த்துருக்க, நல்ல என் பிள்ளை படிக்குதுன்னு சொல்லும் போது அப்போதான் நம்மளுடைய இருதயம் எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். அப்பாடா, என் பிள்ளைங்க நல்லா படிக்குதுங்க, என் பிள்ளைக்கு நல்ல திருமண காரியங்களை நான் என்ன பண்ணிட்டேன், நான் செஞ்சு முடிச்சிட்டேன், இப்போதான் என் மனசு நிம்மதியா இருக்கு. இதுதாங்க தேவ சமூகத்துல காத்திருக்கணும். இந்த காத்திருக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு சந்தோஷம். வேதம் அப்படிதான் சொல்லுது. அவர் மேல நீங்க பாரத்தை வைக்கணும். கர்த்தர் மேல் உங்களுடைய பாரத்தை வைத்து விடுங்க. அவர் உங்களை ஆதரிப்பார், அவர் உங்களை கைவிடவே மாட்டார். தேவன் எப்பவுமே மனம் மாறுவதே கிடையாது. மனுஷன் மாறிக்கிட்டே இருப்பான், ஆனா தேவன் மாறவே மாட்டார். மனுஷன் செஞ்ச உதவியை சொல்லி சொல்லி காட்டுவான், ஏசப்பா அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டார். உன்னை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உனக்கு ஆசீர்வாதம் தான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதே ஏசாயா பாருங்க, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்துல அவரை கண்டடைய சக்க சமயத்துல போய் அவரை கண்டடையணுமா? அவரை எப்ப கூப்பிடணும்? அனுதினமும் இரவு நேரத்துல எழுந்து அவர் முழங்கால் படியிட்டு நீங்க என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். உங்க தேவைகளுக்காக மனுஷன் முன்னாடி போய் சொல்லாதீங்க. அவர் உங்களை விசாரிக்கிறாரா? அவர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களோட நிழலா அவரே தான் இருக்கிறார். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் சொல்லப்படுகிறது 20ஆம் வசனம். இந்த வாசப்படியில் நிற்கிற அவருடைய சத்தத்தை நீங்க கேட்டீங்கன்னா உங்க இருதயத்துல இருக்கிறான், உனக்குள்ளே தங்கியிருப்பன் வேதம் சொல்லப்படுகிறது. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அநேக கஷ்டங்கள், போராட்டங்கள், நிந்தைகள் யார்கிட்டயோ போய் சொல்றோம். அதெல்லாம் இல்லாம அவரை கண்டடைய சக்க சமயத்துல போய் அவரை கூப்பிடணும். அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. அவரை கூப்பிட்டு பாருங்க. அதி சீக்கிரத்துல உங்களுடைய பிரச்சனை எல்லாம் நீங்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதி சீக்கிரத்துல, ரொம்ப ரொம்ப சீக்கிரத்துல உங்களுடைய பிரச்சனை எல்லாம் மாறும்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.